2005 இன்ஜினியரிங் காலேஜ் முடித்த ஒரு பையன் ஏதாவது ஒரு ஸ்டேஜ் கிடைச்சிராதா, நம்ம மிமிக்ரி ஆர்டிஸ்டாக அடையாளம் காணப்பட மாட்டோமா அப்படிங்கிற ஆர்வத்தோட பல மேடைகளை ஏறி ஏறி இறங்குறாரு. எங்கேயுமே வாய்ப்பு கிடைக்கல. கடைசியாக அவருக்குள்ள டேலண்ட் இருக்குன்னு ஐடென்டிஃபை பண்ணது Vijay டிவி. கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற ஒரு ஸ்டாண்டப் காமெடி ஷோவில் டைட்டில் வின்னராக முதல் முறையாக Sivakarthikeyan அப்படிங்கிற பேர் நமக்கு தெரியுது. அந்த ஷோ Vijay டிவியில் வந்தது. அங்கே தொடங்கின சிவகார்த்திகேயனின் பயணம் Vijay டிவியிலிருந்து அடுத்த Vijay அப்படிங்கிற இடம் வரைக்கும் நகர்ந்து வந்திருக்கு. இதுக்கு பின்னாடி இருந்த உழைப்பும் வழிகளும் சிவகார்த்திகேயனுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கும். அடுத்த விஜய்னு இவரை சொல்லலாமா, அந்த அளவுக்கு இவர் பெரிய இடத்துக்கு வந்துட்டாரா அப்படிங்கிற பல கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஆனாலும் அந்த இடத்துக்கு இவர் வராரு அப்படிங்கிறதே அவருக்கு கிடைச்ச வெற்றியாக தான் இருக்கும். அதுவும் சமீபத்தில் Vijay அரசியலுக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சினிமாவிலேருந்து முழுவதுமாக விலகுறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 2 படம் தான் நடிக்க போகிறேன், அதுக்கப்புறம் முழுவதுமாக அரசியல் தான் அப்படின்னு அவர் சொல்லியாச்சு. எப்போவுமே Tamil Cinema வில் ஒவ்வொரு ஸ்டார்ஸ் மேலே வரும்போதும் அவங்களுடைய இடத்துக்கு அடுத்தது யார் வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பும் கேள்வியும் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் Superstar Rajinikanth பீக்கில் இருக்கும்போது அடுத்த Superstar யார் அப்படிங்கிற கேள்வி வந்தது. அப்போ மட்டும் இல்லை, அப்போ தொடங்கி இப்போ வரைக்கும் அந்த விவாதங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதற்கு அடுத்த ஜென்ரேஷனில் தான் தல தளபதி அப்படின்னு 2 ஸ்டார்ஸ் வந்தாங்க. கிட்டத்தட்ட 30-35 வருஷமாக தமிழ் சினிமாவையும் Tamil Cinema ரசிகர்களையும் கட்டி போட்டு வச்சுருக்காங்கன்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார்ஸ் ஜென்ரேஷன் அப்படின்னா எல்லாருமே பேசுகிற மாதிரி எம்ஜிஆரில் ஆரம்பித்து, எம்ஜிஆர் இல்லை அதுக்கு முன்னாடியே தியாகராஜ பாகவதர் காலத்தில் ஆரம்பித்து எம்ஜிஆர், சிவாஜி, அதன் பிறகு ரஜினி, கமல், Vijay, அஜித். இப்போ அடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி ஒவ்வொரு முறையுமே முன்வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். Sivakarthikeyan அப்படிங்கிற நடிகர் எப்போ வந்து இந்த காம்பினேஷனுக்குள்ளே வராரு அப்படின்னு பார்க்கணுன்னா நம்ம கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி 2006க்கு தான் போகணும். கலக்கப்போவது யார் அப்படிங்கிற ஒரு டெலிவிஷன் ஷோ Vijay டிவியில் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டாக உள்ளே வந்து பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காலேஜ் பசங்களுக்குலாம் இவரை பிடிக்க ஆரம்பிக்குது. யாரா இது, நம்ம வந்து ஜாலியாக நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிற மாதிரியே கலகலப்பாக பேசுகிறாரு, ஜாலியாக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சைலண்ட்டாக யாருக்குமே தெரியாமல் சிவகார்த்திகேயனை ஃபாலோ பண்ணுது. யூடியூப்பில் அவர் வீடியோஸ்லாம் லட்சக்கணக்கான பேரால் பார்க்கப்படுது. அவரோட ஷோஸ் வந்து நல்லா ஹிட் ஆகுது. கொஞ்சம் கொஞ்சமாக அவர் ஒரு பார்ட்டிசிபெண்ட்டாக இருந்து அதே Vijay டிவியில் ஒரு ஆங்கராக மாறுறாரு. ஆங்கராக மாறினதுக்கப்புறம் அவருடைய கெரியர் வளர்ச்சி அப்படிங்கிறது இன்னும் வேகம் எடுக்குது. அவருடைய ஷோஸ் கவனிக்கப்படுது. மற்ற நட்சத்திரங்களும் அவரை கூப்பிட்டு பாராட்டுறாங்க. எல்லாரும் எந்த ஒரு கனவோடு மீடியா இண்டஸ்ட்ரிக்குள்ளே வருவாங்களோ அதே கனவோடு தான் சிவகார்த்திகேயனும் வந்திருந்தார். சினிமா அப்படிங்கிற வெள்ளித்திரையை நோக்கி அவருடைய பயணம் தொடங்குச்சு. மெரினா அப்படிங்கிற படத்தில் தமிழ் சினிமாக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறாரு. 2010க்கு பிறகு தான் அவருடைய திரை வாழ்க்கை அப்படிங்கிறது தொடங்குது. மெரினா, 3, மனம் கொத்தி பறவை, எதிர் நீச்சல்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியை நெருங்கிட்டே போறாரு. ஒரு கட்டத்தில் தளபதி விஜயாலேயே பாராட்டப்படுறாரு. நீங்கள் தான் குழந்தைங்களை பிடிச்சிட்டீங்கல்ல, நீ தான் ஹீரோ ஆயிட்டல அப்படின்னு சொல்லி அவர் சொன்ன அந்த வார்த்தைகள் கிட்டத்தட்ட ஒரு பெரிய பட்டத்தை, பெரிய மகுடத்தை Sivakarthikeyan உக்கு கொடுத்த மாதிரி. ஏன்னா Superstar எப்படி ஒரு நடிகரை பாராட்டுறாரு, ஒரு நடிகரை அப்ரிஷியேட் பண்ணுறாரு அப்படிங்கிறதே பெரிய விஷயமா இருக்குமோ, அது மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களால் அதிகம் ரசிக்கப்படக்கூடிய, ரசிகர் படையை பெருமளவுக்கு வைத்திருக்கக்கூடிய தளபதி Vijay ஒரு நடிகரை பாராட்டினார். அதுவும் வெளிப்படையா அப்படின்னா அது Sivakarthikeyan தான். Sivakarthikeyan ஓட வளர்ச்சி அங்கேருந்து இன்னும் படிப்படியாக அப்படியே வேகம் எடுத்து நடுவில் வெற்றி படங்கள் வந்தது, 100 கோடி அளவுக்கு வசூல் செய்த டாக்டர் போன்ற படங்களும் இருந்தது, டான். அதே நேரத்தில் கமர்ஷியல் படங்களை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் ஸ்டோரி ஓரியன்டாக சில எக்ஸ்பிரிமெண்ட் படங்களும் பண்ணுறாரு, சில தோல்விகளும் வருது. இதற்கு இடையில Tamil Cinema வில் எப்போவுமே ஒரு நடிகர் வளர்ந்து வர்றாருன்னா அவங்களுக்கு பின்னணியில் என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வருமோ அது மாதிரியான பிரச்சனைகளையும் Sivakarthikeyan சந்திக்கிறார். இத்தனையும் தாண்டி இது ஒரு குறுகிய காலம்னு சொல்லலாமா இல்லையான்னு தெரியல. 2006 டெலிவிஷனில் நம்ம அவரை பார்க்க ஆரம்பித்தோம். இப்போ 2024 இருக்கும். ஏறத்தாழ ஒரு 20 ஆண்டுகள் அவருடைய பயணம் இருக்குது. குறுகிய கால பயணம்னு நம்ம சொல்ல முடியாது. இந்த டேர்முக்குள்ளே டெலிவிஷன்லேருந்து இங்கே வந்து 23வது படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இன்னும் ஓரிரு வருஷத்தில் 25 படங்கள் அப்படிங்கிற ஒரு லேண்ட்மார்க் எண்ணிக்கையை அவர் தொட போகிறாரு. ஆனால் அவருடைய உயரம், அவருடைய இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ரசிகர்கள் தீர்மானிச்சிட்டாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு இதை பேசுறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, லாஸ்ட் சண்டே சென்னை போரூரில் இருக்கக்கூடிய ஒரு திருமண மண்டபத்தில் தன்னுடைய ரசிகர் மன்ற நிர்வாகிகளை சந்திக்கிறார். Sivakarthikeyan உடைய ரசிகர் மன்றத்துக்கு அவர் Sivakarthikeyan நற்பணி இயக்கம் அப்படின்னு பேர் வச்சிருக்காரு. அதுக்கு ஒரு டேக் லைனும் இருக்குது. அவருடைய ரசிகர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய வகையில் அந்த லைன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். முயற்சி, முன்னேற்றம், முதலிடம் அப்படிங்கிற டேக் லைனோட Sivakarthikeyan ஓட நற்பணி மன்றம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அவங்களும் எல்லா நற்பணி இயக்கங்கள் மாதிரி நிறைய சமூக பணிகளை செய்கிறாங்க. எப்பப்பெல்லாம் Sivakarthikeyan படம் வருதோ அதை கொண்டாடவும் செய்கிறாங்க. திடீர்னு ஏன் Sivakarthikeyan ரசிகர்களை சந்திச்சார் அப்படிங்கிற கேள்வி வருது. ரசிகர்களை ஒரு நடிகர் சந்திக்கிறது அப்படிங்கிறது ஒன்றும் புதுசு இல்லை. பல காலமாக இது தொடர்ந்து இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சமீபத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரஜினியிலிருந்து Vijay வரைக்கும் எல்லாருமே அவங்களுடைய ரசிகர்களை சந்திக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவங்களோட உட்காந்து சாப்பிட்றாங்க. ஏன் விஷால் கூட அதை பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது Sivakarthikeyan ரசிகர்களை சந்திச்சதுமே பல கேள்விகள் வருது. ஒரு நடிகர் இப்போ ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னா, அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நேரத்தில் ரசிகர்கள் சந்திப்பு நடத்தினா ஒருவேளை அரசியலாக இருக்குமோ, தனக்கு பின்னாடி இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு அவர் காமிக்கிறாரோ அப்படிங்கிற கேள்விகளெல்லாம் எழுப்புறாங்க. சோசியல் மீடியாவில் Sivakarthikeyan ஓட அந்த நிகழ்ச்சி நடந்த வீடியோ வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. எவ்வளோ கூட்டம் வந்திருந்தது, அந்த ரசிகர்கள் Sivakarthikeyan மேலே எவ்வளோ அன்பு செலுத்துறாங்க அப்படிங்கிற அந்த வீடியோ எல்லாம் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாமே ஒரு பக்கம். ஆனால் Sivakarthikeyan அரசியலுக்கு வர போறாருன்னு அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. அவருக்கு ஒரு 39 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வயசுல அவர் அடுத்ததாக பண்ண வேண்டியது, அவர் ஆசைப்பட வேண்டியதோ இல்லை அவருடைய ரசிகர்கள் ஆசைப்பட வேண்டியதோ நிச்சயமா Vijay இடத்தை பிடிக்கணும், இல்லை ரஜினி இடத்தை பிடிக்கணும் அப்படிங்கிறது தான். Vijay டிவியில் ஆரம்பித்த அவருடைய பயணம் Vijay இடத்தை நோக்கி நகருது, இல்லை அடுத்ததாக ரஜினி இடத்தை நோக்கி நகரப்போகுது அப்படிங்கிறது ஒரு உற்சாகமாக தானே இருக்கும். ஒரு ரசிகன் தன்னுடைய தலைவன், தனக்கு பிடிச்ச நடிகன் அடுத்தடுத்த இடங்களுக்கு போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி எண்ணத்தோட இந்த கூட்டத்தையும் இந்த நிகழ்வையும் அவர் நடத்தியிருக்கலாம். அவர் அங்கே நடத்தின அந்த நிகழ்ச்சிக்கு எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க, என்னென்ன பேசினார் அப்படிங்கிறது நம்ம விசாரித்தோம். Sivakarthikeyan இன் நற்பணி இயக்கத்தின் சார்பில் நடந்த அந்த கூட்டத்தில் நிர்வாகிகள் மட்டும்தான் வர வச்சிருக்காங்க. ரசிகர்கள்னு பொதுவாக எல்லாருக்கும் அழைப்பு விடுக்கலை. ரசிகர் மன்றங்கள் அப்படின்னாலே மாவட்ட வாரியாக இருக்கும், ஒன்றிய நகர வாரியாக இருக்கும். Sivakarthikeyan உக்கு எந்த மாதிரியான கட்டமைப்பை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்கன்னு விசாரிக்கும் போது, நம்ம தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் இருந்தாலும் ரசிகர் மன்றத்துக்கு Sivakarthikeyan 40 மாவட்டங்களை உருவாக்கியிருக்காரு. அந்த 40 மாவட்டங்களிலிருந்தும் நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். எப்படி இந்த கூட்டத்துக்கு வர வேண்டிய நிர்வாகிகள் தேர்வு செய்யப்பட்டார்கள் அப்படின்னு கேட்கும்போது, ஒரு ஒன்றியத்துக்கு 5 பேர், ஒரு நகரத்துக்கு 5 பேர், அதே போல் மாவட்ட நிர்வாகிகள் 5 பேர்னு சொல்லி அவங்க ஒரு சில கிரைட்டீரியாஸை ஃபிக்ஸ் பண்ணி எல்லா நிர்வாகிகளையும் வர வச்சிருக்காங்க. ஏன் திடீர்னு இதை நடத்துறாரு அப்படின்னு நம்ம கேட்டோம். Sivakarthikeyan ஐ பொறுத்த வரைக்கும் அவரை தேடி வரக்கூடிய ரசிகர்களை சந்திச்சு அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் ஒதுக்கி போட்டோ எடுத்துட்டு இருக்காராம். ஆனாலும் எல்லாரும் ஒரே இடத்துல சந்திக்கணும், ரசிகர்களுடைய மீட்டப் வந்து ஒரே இடத்துல நடக்கணும்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இந்த முறை இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாகவும், தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து எல்லா மாவட்டங்களிலிருந்தும் Sivakarthikeyan நற்பணி மன்றத்தை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறாங்க. வந்திருந்த எல்லாரையும் முடிந்த அளவுக்கு அவர் நேராக போய் கை கொடுத்து பேச வேண்டியவங்க கிட்ட பேசியிருக்காரு. நிர்வாகிகள் எல்லாம் ஒன்றா சேர்த்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஒவ்வொருத்தரோடையும் தனித்தனியாக எடுக்கல. உதாரணத்துக்கு ஒரு ஒன்றியத்திலிருந்து வந்திருந்த ஒரு 5 பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு Sivakarthikeyan பக்கத்தில் நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் சந்திச்சதுக்கு பிறகு அவங்களுக்கு வெஜிடேரியன் ஃபுட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. அவரும் அவங்களோடய உட்காந்து சாப்பிட்ருக்காரு. மேடையில் என்ன பேசினாரு அப்படிங்கிறது தான் இப்போது எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அரசியல்லாம் பேசலை, யாரையும் குறை சொல்லி பேசலை, யாரையும் திட்டலை, எனக்கு யார் எதிரினும் அவர் சொல்லலை. அதே நேரத்தில் எனக்கு வந்து அப்பாவும் இல்லை, அண்ணனும் இல்லை, எனக்கு ஒரு வழின்னு சொன்னால் அதை நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு என்னுடைய ரசிகர்களாகிய நீங்கள் தான் இருக்கீங்க. உங்களை சந்திக்கும் போது என்னுடைய கவலைகளெல்லாம் மறந்து நான் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதே நேரத்தில் எல்லா நடிகர்களுமே சொல்கிறது இல்லைனா ரஜினிகாந்த் முதல்ல சொன்ன அந்த விஷயம், முதல்ல உங்கள் குடும்பத்தை பாருங்கள், உங்களுடைய தொழிலை பாருங்கள், அதுக்கப்புறமா நேரம் கிடைக்கும் போது என்னுடைய படத்தை பாருங்கள், அதுக்கப்புறமா நற்பணி இயக்க பணிகளெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. இதுதான் கிட்டத்தட்ட அங்கே நடந்த விஷயம்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தினுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியில் வந்த பிறகு இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்ததுக்கப்புறம் Sivakarthikeyan மேலையும் நற்பணி இயக்கம் மேலையும் நிறைய விமர்சனங்களை வைக்கிறாங்க. இது எல்லாரும் எதிர்பார்க்கிறது தான். சோசியல் மீடியானா 4 பேர் பாராட்டினா 4 பேர் திட்ட தான் செய்வாங்க. அதில் முதன்மையானதாக என்ன இருக்குது அப்படின்னா, அவர் வந்து கூட்டம் இருக்குன்னு காமிக்கிறாரு. அவர் வந்து இப்போ இல்லைனாலும் ஒரு 10 வருஷம் கழிச்சு அரசியலுக்கு வருவார். அடுத்து வந்து Superstar இடத்த பிடிக்க முயற்சி பண்ணுறாரு, தளபதி Vijay யோட இடத்த பிடிக்க முயற்சி பண்ணுறாரு, விமர்சனங்கள் முன்வைக்கிறாரு. ஆனால் Sivakarthikeyan அந்த மேடையில் அப்படி எதுவும் பேசலைன்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் சினிமாவை சேர்ந்த விமர்சகர்கள், சினிமா துறையில் இருக்கக்கூடிய விமர்சகர்கள், சில தேட்டர் ஓனர்ஸ்ட்டை நான் கேட்டேன் இந்த வீடியோவை பேசுறதுக்கு முன்னாடி, Sivakarthikeyan இப்படி ஒரு கூட்டம் நடத்தியிருக்காரு, இவ்வளோ ரசிகர்கள் வந்திருக்காங்க, அந்த வீடியோவும் வெளியில் வந்திருக்கு. Sivakarthikeyan அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அந்த வீடியோவை ஷேர் பண்ணலை, அவருடைய ரசிகர்கள் ட்விட்டர்லலாம் ஷேர் பண்ணி இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல்ஸுமே அதை கேரி பண்ணியிருக்காங்க. தியேட்டர் உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல விஷயம் தாங்க, இன்னைக்கு Tamil Cinema வில் வந்து வருஷத்தில் எவ்வளவோ படங்கள் வருது, எல்லா படங்களுக்கும் ஆடியன்ஸ் தியேட்டருக்கு வர்றதில்ல, கண்டென்ட் நல்லா இருந்தால் வருவாங்க. அதுக்கு மிக சரியான உதாரணம் சமீபத்தில் வந்து மஞ்சுமேல் பாய்ஸ். மலையாளத்துலேருந்து ஒரு படம் வருது, அதில் நமக்கு தெரிஞ்ச முகங்கள் யாருமே இல்லை, பெரிய ப்ரமோஷன் கிடையாது, ஆனால் மக்கள் குடும்பம் குடும்பமாக வந்து ரிப்பீட் ஆடியன்ஸ் எல்லாம் வந்து அந்த படத்தை பார்த்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டிலையும் அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கு. சொல்லப்போனால் எக்ஸாம் ஃபீவர்ஸ் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழ் படங்களுக்கே இங்கே இருக்க ஆடியன்ஸ் வரல. ஆனால் ஒரு மலையாள படத்தை இங்கே ரிலீஸ் பண்ணி அதுக்கு இவ்வளோ கூட்டம் வரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஒன்ஸ் அகைன் தமிழ் மக்கள் வந்து கண்டென்ட் நல்லா இருந்தால் படத்தை ஓட வைப்பாங்கன்னு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் தியேட்டர்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி படங்கள், இதை தாண்டி ஒரு வருஷத்தில் ஒரு 10லேருந்து 12 பெரிய ஹீரோஸோட படங்கள் வரும். அவங்களுடைய படங்களுக்கு தான் தியேட்டருக்கு நிறைய ரசிகர்களும் பொதுமக்களும் அதிகமாக வருவாங்க. அந்த லிஸ்ட்டில் முதன்மையானவர்கள்னு பார்க்கும்போது ரஜினி, கமல், Vijay, அஜித் போன்றவர்கள் தான். அதற்கு அடுத்து அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடியவர்கள் Sivakarthikeyan, சூர்யா போன்ற நடிகர்கள் தான். ஸோ இந்த மாதிரியான கூட்டம் ஒரு நடிகருக்கு ஒரு இடத்துல வருது, அவருடைய ஃபஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு பெரிய அளவுக்கு கூட்டம் வருது அப்படின்னா உண்மையிலேயே தமிழ் சினிமாவுக்கும் திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் அது நல்ல விஷயம் தாங்க. அந்த வகையில் Sivakarthikeyan உக்கு இன்னைக்கு அவருடைய படங்களுக்கு ஒரு ஓப்பனிங் இருக்குது. அவரை நம்பி ஆடியன்ஸ் வராங்க, யங்ஸ்டர்ஸ் வந்து படம் பார்க்குறாங்க. அதனால் நாங்கள் இதை பாசிட்டிவாக தான் பார்க்குறோம் அப்படின்னு அவங்க பார்வையை முன்வைக்கிறாங்க. சினிமா விமர்சகர்கள் என்ன மாதிரியான பார்வையை முன்வைக்கிறாங்கன்னா, Sivakarthikeyan உக்கு கண்டிப்பாக ஒரு எண்ணம் இருக்குங்க. இன்னைக்கு Vijay வந்து சினிமாவிலேருந்து அரசியலுக்கு போகிறார் அப்படின்னா அந்த இடத்துக்கு அவர் வரணும்னு நினைக்கிறார், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் வெறுமனே கூட்டத்தை காமிச்சு எனக்கு ரசிகர் மன்றம் இருக்குன்னு மட்டுமே அவர் ப்ரூவ் பண்ணால் போதாது. அதற்கான கதைகளை சரியாக தேர்வு செய்யணும், சரியான இயக்குநர்களை தேர்வு செய்யணும். எல்லாரும் பண்ண மாதிரியான விஷயங்களை ரிப்பீட்டடாக பண்ணாமல் புதிய முயற்சிகளையும் அவர் பண்ணணும். பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் மேலே விமர்சனங்கள் சமீபத்தில் இசையமைப்பாளர் இமான் Sivakarthikeyan மேலே விமர்சனத்தை முன் வச்சிருந்தார். அதன் பிறகு அது சமூக வலைதளங்கள்லையும் பேசு பொருளாக மாறுச்சு. அது மட்டும் இல்லாமல் Amaran அப்படிங்கிற ஒரு படத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அந்த படத்துடைய டீசர் மாதிரியான காட்சிகள் வெளியாகி இருந்தது. அதில் ஒரு இராணுவ வீரராக நடிச்சிருப்பார். அந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி இயக்குறாரு, ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்ணுறாரு. இந்த படம் வந்து Sivakarthikeyan உடைய வழக்கமான படங்கள் மாதிரி இல்லை. அதில் வந்து அவர் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர போகிறாரு. ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வந்துட்டார், ரொமான்ஸ் பண்ணார், ஒரு சாக்லேட் பாய் மாதிரிலாம் நடிச்சிட்டாரு. இப்போ அவரும் ஒரு 25 படத்தை நெருங்குறதுனால அடுத்தது ஒரு Superstar இமேஜ் கிடைக்கக்கூடிய இடத்தை நோக்கி தான் அவர் போகிறாரு. அந்த படத்துடைய கதையும் அப்படி தான் இருக்குது. அந்த படத்துக்கும் எதிர்ப்பு வந்துச்சு. நம்மளே பார்த்துருப்போம், ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி அந்த டீசர் ரிலீஸ் ஆனப்பவே சில இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அந்த படத்தில் இஸ்லாமியர்களை தவறாக சித்தரித்திருப்பதாகவும் அந்த படத்தை தடை செய்யணும், இல்லை அந்த காட்சிகளை நீக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு கோரிக்கையை வச்சு போராட்டங்கள் நடத்தினாங்க. இதே மாதிரி எதிர்ப்பு சமீபத்தில் Vijay படங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கு. விஸ்வரூபம் படம் வந்தப்போ Kamal Hassan உக்கு இருந்தது. ஒவ்வொரு இயக்கம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு படங்களுமே ஒரு நடிகர் பெரிய நடிகராக வளரும் போது அவர் படம் ரிலீஸ் ஆகும் போதெல்லாம் அந்த படத்தை எதிர்த்து யாராவது கேஸ் போடுவாங்க. அதில் வரக்கூடிய காட்சிகளை நீக்க சொல்லி, இந்த படத்தை தடை செய்ய சொல்லி அந்த நடிகருக்கு எதிர்ப்பு தெரிவித்து பண்ணுவாங்க. ஒரு சிலருடைய கோரிக்கைகள் நியாயமாக இருக்கலாம், ஒரு சிலர் விளம்பரத்துக்காக பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு எல்லோருடைய கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய நடிகராக Sivakarthikeyan மாறி இருக்காரு அப்படிங்கிறதுல டவுட் இல்லை. இந்த கூட்டம் Sivakarthikeyan உடைய ரசிகர்கள் சந்திப்பு கூட்டத்துக்கு பிறகு அது விமர்சனமாகவும் பேசுபொருளாகவும் மாறியிருப்பதே Sivakarthikeyan வளர்ந்திருப்பதை காமிக்குது. ஆனால் இப்போவே வந்து அவர் அடுத்த ரஜினி இடத்துக்கு வந்துருவாரா, அடுத்த விஜய் இடத்துக்கு வந்துருவாரா அப்படிங்கிறதெல்லாம் அவர் எந்த மாதிரி படங்களை நடிக்க போறாரு, அந்த படம் எப்படி ஓட போகுது, ரசிகர்கள் அவருக்கு எப்போ அந்த இடத்த கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்கே தவிர அது Sivakarthikeyan மட்டும் நினைச்சா நடந்துராது. இல்லை ஒரு 4 பேர் அவருக்கு சப்போர்ட்டிவாக பேசினாலும் நடந்துராது. மக்கள் தான் அதை எல்லாத்தையுமே முடிவு பண்ணணும். பொறுத்திருந்து பார்க்கலாம் காலம் Sivakarthikeyan உக்கு எந்த ஒரு இடத்தை கொடுக்க போகிறது என்று.